அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிம்மராசி அன்பர்களா இல்லை உங்கள் வீட்டில் யாராவது சிம்மராசிக்காரர்கள் இருக்காங்களா அப்போனா உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இது ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்த பிறகு இருக்கக்கூடிய செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தவிருக்கிறதா அல்லது அனுகூலமற்ற விஷயங்களை ஏற்படுத்த போகிறதா அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நன்மையை தரும், என்ன மாதிரியான விஷயங்கள் தீமையை தரும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு சிம்ம ராசி அன்பர்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில பார்த்தோம் அப்படின்னா அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைந்திருக்குங்க. இந்த நேரத்தில் புது தொழில் ஆரம்பிக்கலாம், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். இப்படி அடுக்கடுக்கான நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத பல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதுல அதீத நன்மைகள் ஏற்படுவதோடு தங்களுடைய முயற்சிகள் உடனுக்குடன் வெற்றியாக வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்கள்ல சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படுங்க. இது தவிர்க்க முடியாத ஒன்று அப்படின்னு சொன்னாலும் நீங்க ஓரளவுக்கு திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு உங்களுடைய செலவினங்களை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு விரயங்களை வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் செலவினங்கள் விஷயத்துல கொஞ்சம் உஷாரா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அனாவசிய செலவு, ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அத்தியாவசிய செலவுகளை மேற்கொள்ளுங்க. இல்லைன்னா சுப விரய செலவுகளா அதை மாற்ற முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகலாம். இந்த நேரத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகரிக்க செய்யும். சில பேரை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டுல சென்று வேலை செய்யலாமா, இல்லை அங்கே போய் செட்டில் ஆகலாமா, இல்லை கல்விகளை தொடரலாமா, இல்லை ஆராய்ச்சிகளை யாராவது பண்ணலாமா அப்படின்னு பல வகையான சிந்தனைகள் பலருக்கும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் இந்த வீசா பாஸ்போர்ட் கிடைக்கிறதுல இருந்த கால தாமதங்கள் விலகி உங்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வெகு நாட்களாக வரன் அமையாமல் இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு திருமண வைபவம் அமைவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வரன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அதில் வந்து எந்த வித சந்தேகமும் கிடையாது. நல்ல வரன் அமைந்து திருப்திகரமான ஒரு மங்களகரமான சுப நிகழ்வு இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க உங்களுக்கு நடைபெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய வீட்லையும் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடை நடைபெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய சுபகாரிய நிகழ்வுகளில் நீங்கள் பங்கு கொள்வீங்க. சில சுபகாரியங்களில் முன்னின்று செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களை தரும். உங்களுடைய வாழ்க்கையில திடீர் திருப்பங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பும் இருக்கிறதுங்க. அந்த திருப்பங்கள் பல வகையில அனுகூலங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன மாற்றங்கள் கூட தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் நீங்க புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளணும். எல்லா விஷயத்திலையுமே புத்தி கூர்மையுடன் செயல்படணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நன்கு சிந்தித்து ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து சிந்தித்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய பட்சத்துல அது தங்களுக்கு பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஏற்படுத்த வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது
பணப்பிரச்சனை, குடும்பத்தில் சிக்கல்கள் அப்படின்னு அடுக்கடுக்கான நிலைகளில் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதிகப்படியான எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளணும். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சிறு சிறு தடை தாமதங்கள் அப்படிங்கிறது வந்து உருவாக செய்யும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் எல்லாமே நல்ல நல்லவையாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் வந்து அலட்சியம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து மற்றொரு புறம் வந்து அதிகரிக்கவும் செய்யலாங்க. இருந்தாலும் ஒரு புறம் உங்களுக்கு வந்து சனி பகவானினுடைய வக்ர நிலை வந்து உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் கூட மாத கோள்களினுடைய சஞ்சாரம், க பார்வை இதெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதாவது தொழில் புரியிறவங்க, உங்களோட நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கீங்க, பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் வழங்க வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் தொழில் அதிபர்கள் நல்ல லாபத்தை பெறவும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழிலை தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் இந்த காலத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்குங்க. எது வரைக்கும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து வாழ்க்கை வந்து செழுமையாக வாய் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து உருவாகக்கூடிய மாவ மாளவிய ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில் வந்து ஆதரவையும் நன்மையையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு வந்து தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு.
பணவரவு அதிகரிக்கும், மனதில் பக்தி எண்ணம் மேம்படும், சுப செலவுகள் அதிகரிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே அந்யுன்யம் அதிகரிக்க செய்யுங்க. அதே மாதிரி உறவினர்களுடைய வருகை மகிழ்ச்சி தருவதாக இருந்தாலும் அவர்களால் செலவினங்களும் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அனுசரணையாகவே இருப்பாங்க. வெளிநாட்டில் இருந்த எதிர்பார்த்த செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. ஷேர் மூலமாக பணம் வருங்க. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தை வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால பாதிப்பு எதுவுமே இருக்காது. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்வீங்க. தாய் மாமன் மூலம் எதிர்பார்த்த காரியம் முடிவது இழுபறியாகலாம். தாயின் உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைப்பதற்கு கிடையாது. நிர்வாகத்தினரினுடைய கண்டிப்புக்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறதுனால பணிகள்ல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தடை தாமதங்கள் உருவாகலாம். அலுவலக விஷயங்களை வெளியில பேசுறத தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரத்துல கடின உழைப்பு தேவைப்படும். அதற்கு ஏற்ற வருமானமும் கிடைக்கும். சக வியாபாரிகளுடன் விரோதம் ஏற்படலாம். சற்று ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பணியாளர்களால பணவிரயம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல பிரச்சனை எதுவும் கிடையாது. தோழிகள் அனுசரணையாகவே இருப்பாங்க. கணவரின் அன்பு மகிழ்ச்சி தரும். புகுந்த வீட்டு உறவினர்களிடையே தங்கள் மதிப்பு உயரலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்கள் பணிகள்ல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதும் அவசியம்.
பணவரவு அதிகரிக்க செய்யும். குடும்பத்துல உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக மகிழ்ச்சியும் ஆதாயமும் உண்டாக பெறலாம். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வழக்குகளில் பொறுமையான அணுகுமுறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல வகைகளில் அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. வழக்குகளில் பொறுமையான அணுகுமுறை ரொம்ப ரொம்ப அவசியம். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யுன்யம் அதிகரிக்க செய்யலாம். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் ஆடை ஆபரணங்களின் சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்க பெறுவீங்க. தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்க பெறுவீங்க. மற்றவர்களுடன் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சுல நிதானத்தை கடைபிடிங்க. வாகனத்துல செல்லும் போது கூடுதல் கவனம் தேவைங்க. இரவு நேரங்கள்ல பயணம் செய்யறத தவிர்த்து கொள்ளுங்க. வெளிநாட்டுல இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு.